சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படிதந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர்மா முடிவேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகைமை பொருளிகுவையோ. குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமறை நாயகனே. ஆறு ஆறையும் நீத்ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ. சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே.